ஓம் சரவண ஜோதியே நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு துறையூர் ஓங்காரக்குடில் குருநாதர் மகான் ஆறுமுக அரங்கர் பெருமானின் ஜீவமகா சமாதி முன்பாக குரு பூஜையும் சித்தர்களின் வாழ்வும் வாக்கும் எனும் தலைப்பில் திரு தாமல் கோ சரவணன் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவும் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் நடைபெறும். புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை மறுநாள் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் அருட்பெருஞ்சோதி தரிசனம், சித்தர்கள் திருவடி பூஜை வழிபாடு, மலேசியா புகழ் திரு ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசையோடு சிறப்பாக நடைபெற உள்ளது. காலை எட்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை சிறப்பு அன்னதானம் நடைபெறும். நவகோடி சித்தர்களின் ஆசியோடு குருநாதரின் ஆசியையும் பெற்று வாழ்வில் அனைத்து நலமும் வளமும் பெற துறையூர் ஓங்காரக்குடிலுக்கு வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கிறோம்.